சீரான அளவில் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிற மாதிரி உணவு திட்டத்துக்கு வந்தீங்கன்னா இது உங்களுடைய தசை நார்களை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது இல்லாமல் கூடுதலாக நம்ம சொன்ன பயிற்சிகளையும் மேற்கொண்டு வாருங்கள். ஆசன பயிற்சி, நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி இவையும் அதை தசை நார்களை வலுப்படுத்துவதற்கு உதவி செய்வதாக இருக்கும். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தசை நார்களை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகள் பாருங்க. உடம்புல தசை நார்கள் இருக்குது இல்லைங்களா? இந்த எலும்புகளுக்கு மேலாக போர்த்தி இருக்கக்கூடிய தசை நார்கள். இந்த உடம்போட மொத்த எடையில் 50% தசை நார்களால், தசைகளால் இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு இருக்கிறதுங்க. இவை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்க வரைக்கும் தான் நம்முடைய மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் என்பது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த தசை நார்களுக்கு ஏற்ற உணவு முறை என்பது எப்படி இருக்க வேண்டும்? பொதுவாகவே வந்து நாம் ஒரு விஷயத்தை அடிக்கடி வலியுறுத்துவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உணவு திட்டம் என்பது, நம்முடைய உணவு முறை என்பது பாருங்க, ஒவ்வொரு வேளையும் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடக்கூடிய உணவு என்பது சத்துள்ள உணவாக இருக்க வேண்டும் முதலாவது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு எளிதில் செரிமானமாக கூடியதாக இருக்க வேண்டும் என்பது ரெண்டாவது. அதற்கப்புறம் இந்த எளிதில் செரிமானமான உணவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் முறையாக உடம்பை விட்டு நீங்க வேண்டும். இது மாதிரியான ஒரு உணவு திட்டத்தை கடைபிடிக்கும் போது தான் நம்முடைய மொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். தசை நார்களுக்கும் இது வந்து பொருந்தும். இந்த தசை நார்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதற்கு சத்துள்ள உணவுகளை பற்றி நம்ம குறிப்பிடுறோம். அதற்கு முன்னாடி தசை நார்களை பொறுத்த வரைக்கும் பயிற்சிகள் என்பது தான் மிக முக்கியமாக நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம். இப்போ தசை நார்கள்லாம் வலுவாக இருக்கணும்னா பயிற்சி என்பது முக்கியம். உணவுகளை வந்து நம்ம இரண்டாவது பார்க்கலாம். தசை நாருக்குரிய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சி, ஆசனங்கள் மற்றும் யோகா பயிற்சி இருக்குது இல்லைங்களா? கை கால்களை நீட்ட மடக்க செய்வது, இந்த ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? இவை மூலமாகத்தான் இந்த தசை நார்கள் வலு பெறுகிறது. இப்போது யோகா ஆசனங்கள் செய்யலாம், நடைப்பயிற்சி செய்யலாம். இதிலிருந்தும் ரொம்ப சிறப்பான பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா நீச்சல் பயிற்சி. உடல் முழுவதும் இருக்கக்கூடிய தசைகளெல்லாம் வலுப்பெற வேண்டும் என்றால் நீச்சல் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கும். இவற்றை வந்து நாம் தினசரி வாழ்வில் வந்து கடைபிடித்து கொண்டு வர வேண்டும். இப்போ உணவு முறைகளை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பசி நன்கு உருவாக்கக்கூடியது. பசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சத்துள்ள உணவு, சத்துள்ள உணவு நன்கு செரிமானமாகணும். செரிமானமானதுக்கப்புறம் அந்த கழிவுகள் வந்து முறையாக உடம்பு விட்டு நீங்கணும். அப்படின்னா நீங்கள் இந்த தசை நார்களுக்கும் பொருத்தமானது அப்படின்னு வந்து பாருங்கள், கார்போஹைட்ரேட் இருக்க வேணும், புரதச்சத்து இருக்கணும், கொழுப்பு சத்து இருக்கணும், விட்டமின்கள், மினரல்ஸ் இவை அனைத்தும் சேர்ந்திருக்கிற மாதிரியான உணவு திட்டத்துக்கு வாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போது கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா நம்முடைய பாரம்பரிய அரிசி ரகங்கள், குறிப்பாக கைக்குத்தல் அரிசி ரகங்கள், இவை அனைத்திலுமே வந்து பாருங்கள் கார்போஹைட்ரேட் இருக்குது. கோதுமையில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அரிசியில் கார்போஹைட்ரேட் இருக்குது. புரதச்சத்து வேணும். நம்ம பயன்படுத்தக்கூடிய சாம்பாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பருப்பு வகைகள் அனைத்துமே புரதச்சத்து நிறைந்தவை தான். அப்போது பருப்பு வகைகள் அவசியம் நம்ம உணவில் இருக்க வேண்டும். நட்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அக்ரோட்டு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த மாதிரியான பருப்பு வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து நிரம்பி இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு, கொள்ளு பருப்பு, பாசிப்பருப்பு, இவற்றிலும் பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் உட்பட இவற்றிலும் அவரை, மொச்சை இவற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. இதற்கப்புறம் வந்து முக்கியமான என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து நம்ம சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா செக்கில் அரைத்த எண்ணெய்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு சத்து நிறைந்தவை தான். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், எள்ளெண்ணெய் இவை அனைத்துமே நல்ல கொழுப்பு சத்து நிறைந்தவை. இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், கீரைகள் இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா நுண் சத்துக்கள், விட்டமின்கள், மினரல்ஸ் சத்துன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைந்திருக்கிறது. இவற்றை உள்ளடக்கமாக வைத்துக்கொண்டு இவற்றை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய உணவு திட்டத்தை அமைத்து கொள்ளுங்கள். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு இவை இதன் அடிப்படையில் அமைந்திருந்தால் உங்களுடைய தசை நார்களை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் கூடுதலாக எடுத்துக்கொள்வது என்பது வழக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னா உணவு திட்டத்தை மாற்றிவிடுங்கள். இதில் எல்லாமே கார்போஹைட்ரேட்டும் சரி, புரதச்சத்தும் கொழுப்புச்சத்து இது எல்லாமே சமச்சீரான அளவில் இருக்க வேண்டும். இப்போது இட்லியோ தோசையோ மட்டும் அதிகம் சாப்பிடுவது, இந்த காய்கறிகளோ கீரைகளோ வந்து பார்த்திங்கன்னா அதிகம் சேர்க்காமல் இருப்பது என்பது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னவாகுதுங்க, கார்போஹைட்ரேட் மட்டும் அதிகமாக போகுது இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் எல்லாவற்றையும் சீரான அளவில் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிற மாதிரி உணவு திட்டத்துக்கு வந்தீங்கன்னா இது உங்களுடைய தசை நார்களை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது இல்லாமல் கூடுதலாக நம்ம சொன்ன பயிற்சிகளையும் மேற்கொண்டு வாருங்கள். ஆசன பயிற்சி, நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி இவையும் அதை தசை நார்களை வலுப்படுத்துவதற்கு உதவி செய்வதாக இருக்கும். பயன்படுத்துங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.